யாருன்றப்ப ஆனால் பார்த்துக்கலான்டாச்சு, போயாச்சு, ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சாச்சு. இப்போ ஐஸ்வர்யா லட்சுமி ஒரு ஒரு ஆள் மியூசிக் டைரக்டர் சுவாசிகா ஒரு ஒருத்தர் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எல்லாத்துக்கும் சூப்பர். நான் ஃபஸ்ட்டு கேட்குறேன்னு ஐசு ஓகே ஆச்சு தம்பி, ஹீரோயின் ஓகே ஓகே தம்பி, அந்த பையன் லட்டு பார்த்துக்கலானே பார்த்துக்கலானே முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அண்ணே இந்த சுவாசிகா ஓகே அக்காவுக்கு ஆ ஓகே நல்லா இருக்குது தம்பி, ஓகே தம்பி, அந்த குட்டி பையன் தம்பி அண்ணே அது பார்த்துக்கலானே பார்த்துக்கலானே பார்த்துக்கலானே. இதுக்கு இல்லை குமாரண்ணே அண்ணே ஒரு 3 ரீல்ஸ் அனுப்பியிருக்கேன் பாருங்க. அந்த குட்டி பையன் அந்த படத்தில் நடித்த பையன் இந்த படத்தில் நடித்த பையன் ஒரு 3 ரீல்ஸ் பார்க்குறாரு பாருங்க, இது நல்லா இருக்குண்ணே டேரக்டருக்கு அனுப்புனீங்களா? அனுப்பிட்டார். நான் ஒரு 10 ரீல்ஸ் அனுப்புறேன், 2 பேரும் மாற்றி மாற்றி அனுப்பு. இதுக்கெல்லாம் பொண்ணு வருது ராஜகிரண் அப்பா ஓகே ஆகிட்டார், சந்தோஷம் தம்பி அந்த பையன் பார்த்துக்கலாங்க. யாரை கேட்டாலும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்றாங்க. டே அவன் தாண்டா மெயின், அவனை ஏடா பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. கடைசி ஒரு 100 வீடியோ நான் அனுப்பிட்டேன், எங்கள் அண்ணன் 100 வீடியோ அனுப்பிட்டார். காரில் போகிறப்ப கண்ணாடியை இறக்கி ரோட்டில் ஒரு குழந்தையில நான் போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேனே. இந்த குழந்தைக்கு நல்லா திருடிய மாதிரியே தெரிஞ்சுனேன் காருக்குள்ளே அங்கங்கே குழந்தைகளை பூரா போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து, தம்பி இப்போ பாருங்க தம்பி ஒரு குழந்தைய போட்டோ வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள், சத்தம் இல்லாமல் பாருங்கள், ஓகேன்னு அந்த குழந்தைய ஃபாலோ பண்ணி இந்த வீட்டில் போய் கேட்டு பார்ப்போம், பார்த்துக்கலானே. என்னடா இவன் எதை சொன்னாலும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். ஷூட்டிங் ஆரம்பிச்சிருச்சேனே. ஷூட்டிங் முன்னாடி உங்கள்கிட்ட கேட்டேன், அண்ணே அந்த பையன் நான் தானே கேட்டேன் பார்த்துக்கலான்னு சொல்கிறாங்கண்ணே. சரி ஷூட்டிங் பாஸுக்கு போயாச்சுங்க சார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் போயிட்டு ஓகே தம்பி வந்தாப்புல, வணக்கம் தம்பி, ஓகே பூஜை ஓகே தம்பி, அந்த பையன் யார் தம்பி? டே அஸ்த டேட் பிரகதீஷை கூப்பிடுங்க. தம்பி வந்தாப்புல, அண்ணன் இந்த தம்பி ஓகே வேண்டாப்புல, தம்பி சூப்பர் தம்பி, நல்லா இருக்கேன் பப்ளியாக இருக்கேன் தம்பி, இப்படி பையன்தான் தம்பி, தம்பி நடிப்பான தம்பி, என்ன பையன் மெயின் கேரக்டர் இல்லைண்ணே, எங்கள் டேரக்டரோட வேலை செஞ்சேன் எனக்கு அனுபவம் இருக்குண்ணே. தம்பி அந்த அனுபவத்தை கரெக்டாக நீ எடுத்துட்டா சந்தோஷம் தம்பி, எனக்கு என்னமோ இல்லட்ட வச்சு செஞ்சிருந்தேன் தம்பி, இந்த ரோல் வந்து பையன் மிஸ் ஆச்சு நம்ம போச்சு தம்பி. ஆனால் இல்லை கரெக்டாக okay shooting first shot okay முடிச்சார். First ஷாட்லேயே சாமி கும்பிட்ற ஷாட்டு, ஆண்டவனே கடவுளே அப்படின்ட்டு அஜித்தே அப்படின்ட்டியான். ஐயோ நீங்கள் அந்த பார்த்துருப்பீங்க அந்த இதில் சாட்டு முதல் சாட்டு அதானே தம்பி தம்பி டேரக்டர் சொல்கிற மட்டும்தான் பேசாது, இப்படிலாம் பேசக்கூடாது. Okay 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 அது எப்படி இப்படி கூட சொல்ல ஓகே ஓகே ஓகேன்ட்டியா. ஐயய்யே சார் இல்லையே ஓகே ரெடி. அதே சேம் கடவுளே அப்படின்ட்டு தம்பி டைலாக் பேச வேண்டாம் முன்னாடிட்டு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம், எடுத்துட்டோம். கொஞ்சம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் டேரக்டர் எங்கன்னு கேட்டேன். இவன் பின்னாடி விழுந்துவேன், அப்பாவா அங்கே? இல்லைப்பா அப்பா இல்லை, டேரக்டர் எங்கன்னு கேட்டேன். அப்பாவா அப்படின்ட்டு. சரி அந்த ஆர்டிஸ்ட் அந்த குழந்தையோட அப்பா உங்கள் அப்பா டேரக்டர் பேசிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு கேட்டேன். எங்கள் உங்கள்கிட்ட இல்லை இல்லை அப்பா அங்கே இருக்காரு. டேய் குட்டி பையா அப்பா கேளுடா. டேய் டேரக்டர் சார் எங்கடா தானே? அங்கிள் அப்பா தானே அப்படின்ட்டு. டேரக்டர் வாங்க நேராக கூப்பிட்டு போடு, அப்பா அங்கே இருக்காரு. யாரா அது? எங்கள் அப்பா. தம்பி யார் இவன்? நம்ம பையனே, என் பையன் சென்னையில் இருக்கான், இவன் யாரு?
அண்ணே என் பையன் தானே இது. ஏன் தம்பி 6 மாசமா சொல்லலை? 6 மாசமா கேட்டேனே தம்பி, அந்த பையன் எங்கே, அந்த பையன் அவ்வளோ நாள் கேட்டுக்க தம்பி பார்த்து. அப்போ அந்த பார்த்துக்கலாம் பார்த்துக்கு தானே தம்பி. அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே, நீங்கள் கதை சொல்லி ஓகே பண்ணது இந்த பையனுக்காதானே, உங்களுக்காக ஓகே பண்ணலண்ணே. என் பையனுக்கு இதுக்கப்புறம் நான் ஒரு கதை.